சாதிச்சுட்டேன், இப்போ ஒன்னும் சாதிக்கவில்லை. அந்த கதம்ப மரம் பெற்று பொய்த்து கண்ணனுடைய திருவடிகளை. அதே போலத்தான் பெரியோர்கள் பல தாழ்ந்த ஜன்மங்களை வேண்டுகிறார்கள். கண்ணனை பார்க்கிறதா இருந்தா நம்ம ஒண்ணும் மகாபலியா கூட பிறக்கலாம், தப்பே இல்லை. ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் சொன்னார், ஒன்மிதியில் புனலுருவி ஒரு கால் நிற்ப ஒரு காலன் காமரிசீர் அவுணனுள்ள தென்மதியின் கடந்த அண்டமீது போகி. பெருமான் திருவிக்கிரமாவதாரம் பண்ணிட்டு இருக்கான். அது சொல்லச்சே காமரிசீர் அவுணன் மகாபலி வாமனமூர்த்தியினுடைய கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த அசுரனை பத்தி கொண்டாடுறார் திருமங்கை ஆழ்வார். காமரிஷி ரவுணன் என்ன வைபவம், என்ன வைபவம், மகாபலிக்கு அத்தனை வைபவம் பெருமகள்னு கொண்டாடினார். நமக்கு சந்தேகம், இவர் என்னதுக்கு அசுரனை போய் கொண்டாடிட்டு இருக்காரு? தேவர்களை கொண்டாடினாலும் உண்டு, அசுரனை கொண்டாடலாமான்னு கேள்வி. கொண்டாடித்தான் ஆகணும். அந்த அசுரன் தான் வாமனமூர்த்தியின் திருவிக்கிரமனையை சேவித்தானே தவிர எனக்கு இன்னும் அந்த பாக்கியம் கிடைக்கலையே. ஆக திருவிக்கிரமனை சேவிக்கிறதா இருந்தா அசுரனா கூட பிறக்கலாம், தப்பே இல்லை. நாம பிறக்கிறது எதுக்காக? இப்ப அவன் சேவை கிடைக்குமாங்கிறதுக்காக. நீ ராட்சசனா போற, சேவை சாதிக்கிறேன்னு சொன்னா தானே ராட்சசனா பிறந்துட்டு போறோம். அப்ப யாரும் பிடிவாதம் பிடிக்க போறது இல்ல. இல்ல நான் மனிதனா தான் பிறப்பேன், கத்திரியனா தான் பிறப்பேன், வைசியனா யாரான்னு சொல்லுவானா? அவன் சேவைக்காகத்தான் இத்தனையுமே தவிர அது கிடைச்சுடுத்துன்னா அசுரனா பிறக்க கூட தயாரா இருக்கணும், ராட்சசனா பிறக்க கூட தயாரா இருக்கணும், கதம்ப மரமா பிறக்கிறதுக்கும் தயாரா இருக்கணும். ஆக அந்த கதம்ப மரத்திலே ஏறி காளியின் உச்சியிலே நட்டம் பாய்ந்தான் கண்ணன். காளியதமன சரித்திரம் தெரிவித்தார். அடுத்து தேனுகன் ஒரு கழுத உருவத்திலே வந்தான், முடித்தான். பிரலம்பாசுரன் மனித உருவத்தை கொண்டு வந்தான், முடித்தான். அதற்கு அடுத்த கதை தான் இந்திரன் பசிக்கோபத்தாலே அபச்சாரப்பட கோவர்தனத்தை குடையாக பிடித்தான் அல்லவா? இந்த கோவர்தன கிரிதாரி சரித்திரத்தை தெரிவிக்கிறார். தயோர் விரகிதோரேவம் ராமகேசவையோர் பிரஜே புராவுகு வியதீதா விகசத் சரோஜா சபவச்சரத். ஜன்மா மாறி நிறைய மழைக்காலம் இருந்ததாம். காலம் மாறி அடுத்த காலமும் பிறக்க கிருஷ்ண சுகான் திருஷ்டுவா உத்சுகான் திருஷ்டுவா கோபான் உற்சவ லாலசான் கௌதூகலாதிதம் வாக்கியம் பிராகவிருத்தான் மகீமதி கோயம் சக்கர மகோ நாம ஏனவோ ஹர்ஷ ஆகதः பிராஹதம் நந்தகோபஸ்ச பிருச்சந்தம் அதிசாதரம். ஊரை பார்த்தா ஒரே விழாக்கோலம் பூண்டுருதுதான். எல்லாரும் ஏதோ உற்சவம் கொண்டாடுற ஆப்புல தோணித்து கண்ணனுக்கு. நேர தகப்பனார் இடத்துலயும் பெரிய மனுஷார் இடத்துலயும் போனா என்ன என்னமோ எல்லா இடத்துலயும் ஒரே உற்சவமா இருக்கே, ஏதான் நடக்க போறதா இந்த ஊர்லயே கேட்டான். அவளுக்கு வருஷா வருஷம் இந்த அன்னக்கூட்ட உற்சவம்னு ஒண்ணு பண்ணி வழக்கம். நீ கோவில்கள்லாம் பாத்துக்கலாம், அன்னக்கூட்ட உற்சவம் அன்னக்கூட்ட உற்சவம். பட்னம் படிக்கு 108 படி 1008 படி பிரசாதத்தை பெருசா பண்ணி பெருமாள் முன்பாக பெரிய திருப்பாவாடை, ஸ்ரீரங்கத்துல அந்த உற்சவத்துக்கு பெரிய திருப்பாவாடை உற்சவம்னு பேர். ஒரு பெரிய பாவாடை விரித்து அதுல அத்தனை படி பிரசாதத்தையும் கொட்டி உலகமுண்ட பெருவாயனுக்கு கண்டருள பண்ணுவார்கள். இந்த உற்சவத்துக்கு தான் அன்னக்கூட்ட உற்சவம்ங்கிறதே பேரு. அது வருஷா வருஷம் இந்த பிருந்தாவனத்துல நடக்கும். யாருக்கு கொடுப்பார்கள் தெரியுமா? இந்திரனுக்கு தான் இந்த படையல் அத்தனையும்.
அந்த உற்சவம் தான் இப்ப ஆரம்பிக்க போறா. கண்ணன் இதை வச்சுன்னு நாம ஒரு விளையாட்டு விளையாடிட வேண்டிதான் என்று முடிவுக்கு வந்தவன் ஒன்னும் தெரியாதா போல என்னத்துக்கு உற்சவம், இன்னமும் நிறைய தளிகை எல்லாம் பண்றீங்களா, ஆருக்கு இந்த சமையெல்லாம் அப்படின்னு மெதுவா வந்து கேட்டான். அவர் நந்தகோபால ரொம்ப பெரிய உபன்யாசம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். யாரு இந்திரனுக்கு தான் கொடுக்க போறோம். மேகானாம் பயசாம் சேஷா தேவராஜ சதக்ரது தேன சஞ்சோதிதா மேகாஹ வருஷந்தம்புமயம் ரசம். மேகங்களுக்கெல்லாம் வருணதேவன் தலைவன், வருணதேவனுக்கு இந்திரன் தலைவன். அந்த இந்திரன் பார்த்து மேகங்களை பொழிய சொல்லுகிறான். மேகங்கள் பொழிகின்றன. மேகம் பொழிந்தாத்தான் புல்லு விளையும், புல்லு விளைந்தாத்தான் பசுக்கள் உண்ணும், பசு உண்டாத்தான் பால் நமக்கு கிடைக்கும், பால் கிடைக்கிறதா நமக்கு தொழில். அதனால இந்திரன் தானே இத்தனை நல்லதையும் பண்ணுகிறான், அந்த இந்திரனுக்காகத்தான் படைக்கிறோம் என்று தெரிவித்தார் தகப்பனார். க்ஷீரவத்தையுமாகாவோ வத்சவச்ச நிர்விருத்தாக தேன சம்ருத்தி தைசை துட்டாக புஷ்டா பவந்திவை. அதனால அவனுக்கு தான் படையல் சொல்லிட்டார். கண்ணன் ஒரு உபன்யாசம் முடிக்கிற வரைக்கும் பேசாம கேட்டுட்டான். இந்திரனுக்கு கொடுக்கறது எனக்கு ஒண்ணும் சரியா படலை சொல்லிட்டான் கண்ணன். இந்திரன் தானே நமக்கு இத்தனை நல்லது பண்றான், இந்த மாதிரி நேரம் மறுக்கிறானே கண்ணன். நந்தகோபாலன் கொஞ்சம் வருத்தப்பட்டார். நான் சொல்றேன் கொண்டு, கண்ணன் பேச ஆரம்பித்தான்னா ஆறவனா மயக்கிடுவான், யாரவனா குழப்பிடுவான். ரெண்டும் முக்கியம். இப்போ அவனுக்கு மயக்கவும் தெரியும், குழப்பவும் தெரியும். நீங்க கீதையை அப்பப்ப வாசி பார்த்தீங்கன்னா இவர் நிஜமா என்னதான் சொல்ல வராருன்னு அப்பப்ப நமக்கே தோணி போடும். ஒண்ணு இல்ல, அவன் தெளிவா தான் இருக்கான். ஆனா கேட்கிற நமக்கு கொஞ்சம் ஞானம் குறைஞ்சு போடுத்துன்னா அவன் குழப்பறாப்பல நமக்கு தோணும். இந்த இடத்துல பேச ஆரம்பிச்சுட்டான் கண்ணன், நீங்க சொல்றதெல்லாம் தப்பு, நான் சொல்றதை கேட்டுங்க. இப்போ இந்த இந்திரன் நமக்கு ஒண்ணுமே பண்றதில்லை, பின்ன ஆர் பண்ணுவது? நமக்கு பண்றதெல்லாம் இந்த கோவர்தன மலை தான். இந்த பெரிய மலை இருக்கு அந்த ஊருக்கு பக்கத்திலே. இன்னைக்கு நீங்க சேவிக்கிறதுக்கு போலாம். திருவாய்ப்பாடி மதுரா நகரம் சேவிக்க போறோம். யமுனைக்கு ஒரு பக்கத்துல மதுரா, கண்ணன் பிறந்த இடம், இன்னைக்கு இருக்கிற இடம் தான். எங்கேயோ தேடின்னு போக வேண்டாம். இன்னைக்கு நீங்க மதுரைக்கு யாத்திரைக்கு போனீங்கனாலும் சேவிச்சுட்டு வந்துடலாம். யமுனைக்கு ஒரு பக்கத்திலே மதுரா நகரம், மற்றொரு பக்கத்திலே கோகுலம் திருவாய்ப்பாடி. கொஞ்சம் ஒரு 3-4 மைல் தள்ளி போனோம்னா பெரிய கோவர்தன மலை. கூரத்தாழ்வான்கிற பெரியவர் சாதித்தார், இந்த திவ்யதேச யாத்திரையெல்லாம் சுலபத்துல கிடைச்சிட போறதில்லை. கோவர்தனோ கிரிவரஹா யமுனா நதீசா பிருந்தாவனஞ்ச மதுராச்ச புரி புராணி அத்யாபி ஹந்த சுலபா கிருதினாஞ்சனானாம் ஏதே பவச்சரணஜாரஜுஷ பிரதேசாக. இந்த இடத்துல பல பேர் பத்ரி யாத்திரை கிளம்பி போவோம். நீ போயிட்டு வந்தீரான்னு கேட்டா பெரும் பணக்காரரா இருப்பார். சுவாமி இன்னும் வாய்ப்பு கிடைக்கல, போனோம் போனோம் தான் நானும் நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா இன்னும் வாய்ப்பு கிடைக்கலேன்னு. சல்லி காசு ஒருத்தங்கிட்ட காசு கையில் இருக்காது, வாசல்ல படுத்து தூங்கிட்டு இருப்பான். அவனை கேட்டா 4 தரம் பத்ரி போயிட்டு வந்துட்டேன்னு. இது என்ன இந்த பணக்காரரை கேட்டா ஒரு தரம் போலேங்கிறார், இவன் 4 தரம் போயிட்டு வந்துட்டேன்னா பணம் இருக்கிறதுக்காக யாத்திரை கிடைச்சிட போறது இல்லை. கண்ணனுடைய அருளால இவனுக்கு யாத்திரை கிடைக்குமே தவிர பணம் எத்தனையோ இருக்கலாம், போகணுங்கிற நேராமலே போயிடும். இன்னொரு சிரமம் என்ன தெரியுமா? இந்த பணம் அதிகமாக போக அதிகமாக போக வேலை அதிகமாகும். அந்த பணத்தை தங்க வச்சுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய உழைக்கணும். இன்னும் கொஞ்சம் நிறைய உழைச்சா இன்னும் கொஞ்சம் பணம் நிறைய வரும். அதை தங்க வச்சுக்க உழைக்கணும். கடைசியில என்னத்துக்கு இந்த பணத்தை சம்பாதித்தமோ அதை அனுபவிக்கவே முடியாத திண்டாடிட்டு இருப்போம். இதுதான் கடைசி வரைக்கும் நடக்கும். ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார் ஒரு கதை. ஒருத்தர் ஒரு சின்ன பொம்மை கடை வச்சிருந்தார்.
அதுல ஆங்கிலேயன் ஒருத்தன் உள்ள வந்தான். இது மத்தியானம் நம்ம ஊருக்காரர் கடை வச்சிருந்தார். மத்தியானம் உள்ள நுழைஞ்சவன் இவர் படுத்து தூங்கிட்டார். நம்ம எல்லாம் கடை வச்சுட்டு இருக்கிறோம், மத்தியானம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கடையிலேயே அப்படியே கொஞ்சம் தூக்கம் போடுவாள் இல்லையோ. இந்த பொம்மை கடைக்காரர் தூங்கிட்டு இருந்தார். வந்தவர் இவரை தட்டி எழுப்பினார். எழுந்திரும், எழுந்திருந்தார். என்ன எதுக்கு தொந்தரவு பண்றீங்க இப்போ கேட்டார். இந்த எடுத்த கடையை பார், எவ்வளவு சுறுசுறுப்பு, ஆங்கிலேயன் வச்சிருக்கிற கடை, பெரிய உலகம் முழுக்க பரவி இருக்கிற கடை, அந்த கடையை பார் எவ்வளவு சுறுசுறுப்பு, நீ சுறுப்பா இருக்க வேண்டாமா கேட்டான் வந்த ஆங்கிலேயன். இப்ப இருந்து என்ன பண்ணணும்? இவர் மெதுவா கேட்டார், நம்மளவர் இங்கே இருந்து நம்ம தேசத்துக்காரர், அந்த மாதிரி இருந்தா இந்த ஒரு கடை, இந்த சின்ன கடையை வச்சுன்னு கட்டப்படுறியே வேண்டாம், இந்த ஊர் முழுக்க 10 கடை திறக்கலாம். திறந்து என்ன பண்ணணும்? அப்புறம் தமிழகம் முழுக்க திறக்கலாம். திறந்து என்ன பண்ணணும்? பாரத தேசம் முழுக்க திறக்கலாம். அப்புறம் திறந்து என்ன பண்ணணும்? உலகம் முழுக்க திறக்கலாம். திறந்து என்ன பண்ணணும்? நிறைய பணம் சம்பாதிக்கலாம். சம்பாதிச்சு என்ன பண்ணணும்? உனக்குன்னு பெரிய மாட மாளிகை, கூட கோபுரம், போய் ஓய்வெடுக்கிறதுக்கு பெரிய பெரிய தீவுகள் நீயே வாங்கி போட்டுக்கலாம். சரி, தீவை வாங்கி நான் என்ன பண்ணணும்? ஏகாந்தமா போய் உன் இஷ்டப்படி இருக்கலாம். இஷ்டப்படி இருக்கிறதுல என்ன பண்ணணும்? எப்படி வேணுமோ நீ ஓய்வு எடுத்துக்கலாம் சொன்னார் அவர். இவர் உடனே கேட்டார் திரும்ப, அதைத்தான் நான் இப்பவே பண்ணிட்டு இருக்கேன், என்னை எதுக்காக தொந்தரவு பண்ணேர்னார். ஏன்னா இது இத்தனை சுத்தும் சுத்தி இவன் இஷ்டத்துக்கு போய் ஓய்வு எடுத்துக்க, நான் தான் இப்பவே தூங்கிட்டு இருக்கேனே, இது என்ன தூங்குறவனை பிடிச்சு எழுப்பி இத்தனை கதையும் சொல்லி ஓய்வெடுத்துக்கோங்கிறதுக்கு நான் மாட்டி இப்பவே ஓய்வெடுத்துன்னு போயிருப்பேனோ இல்லையோ. ஆக இந்த சுத்தி அடித்து ஓய்வெடுத்து பிரயோஜனம் இல்லை, இருக்கிற இடத்துல இருந்தே தாராளமாக இருக்கலாம். ஆக இது ஓடினோம் ஓடினோம்னா நாம ஓடிண்டே இருக்க வேண்டியதுதான். இங்க கண்ணன் எதுக்காக சொல்ல வந்தேன்னா, கோவர்தனோ கிரிவரஹா யமுனா நதீசா, இதுக்கெல்லாம் கொஞ்சம் நாழி ஒதுக்கிண்டு போனோம்னு போயிடணும். இது 58 வயசு ஆகட்டும் போலாமா, 65 ஆகட்டுமே போலாமான்னு பாத்துண்டா அப்ப கண்ணும் ஒத்துழைக்காது, காலும் ஒத்துழைக்காது. நான் நிறைய விதேச யாத்திரை பல பேர் அழைச்சின்னு போயிட்டு வந்துட்டேன். அநேகமா வர்றவா 70க்கு மேற்பட்டவா தான் வரேன்னு பேரே கொடுக்கறா. அவளை அழைச்சின்னு போவோம்னு பார்த்தோம்னா ஒரு ஒரு கோவிலும் அந்த தேசத்துல ராஜாவுக்கு கஜானா முழுக்க இருந்தது. அவன் பார்த்து கட்டுன்னு சொன்னா அவ ஏக்கரா கணக்கில் கட்டி வச்சுட்டா கோவில் அத்தனை. இந்த 70 வயசுக்காரர் இந்த வாசல்ல இருந்து உள்ள அழைச்சின்னு போயிட்டு போறதுக்குள்ளே போரும் போரும். இன்னைக்கு யாத்திரையில பெரிய கட்டம் என்ன தெரியுமா? இவ எல்லாரையும் அழைச்சின்னு போயிட்டு ஜாகிரதையா அவ பிள்ளைகள்கிட்ட கொண்டு ஒப்படைச்சுடணும். அது பெரிய கவலை இப்ப இந்த 70 வயசுக்காரால அழைச்சின்னு போட்டு வரதுக்குள்ளே. இதுக்கு தான் ஆழ்வார் சொன்னார், கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோவில் வளரிளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர்விலராகில் சார்வது செதிரே. இளமை இருக்கிறச்சே திருமாலிரும் சோலை மலைக்கு போயிட்டு வந்துருங்கோ, இளமை இருக்கிறச்சே திருவேங்கடத்துக்கு போயிட்டு வாங்கோ. அதை போல உயர்ந்த இடம் தான் கோவர்தன மலை. இன்னைக்கு போனா அந்த மலை பிஞ்சுகள்லாம் அங்கங்க கிடக்கிறது, நாமே கைகளால தொட்டு பாத்துக்கலாம். கொஞ்சம் நம்பிக்கை வேணும். இந்த கையால் இந்த மலையை தொடருமே, இதே மலையத்தான் தன் திருக்கைகளால கண்ணன் ஒரு நாள் தூக்கி நிறுத்தினான். அந்த கிருஷ்ண கரஸ்பரிசம் பட்ட கல்லை இன்னைக்கு நாம தொடணும்னா இந்த தோட்டத்துக்கு இந்த கைக்கு ஏதான யோக்கியதை உண்டாருன்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கணும். இந்த கை பண்ணிருக்கிற குற்றம், இந்த வாய் பண்ணிருக்கிற குற்றம், இந்த கண்ணு பண்ணிருக்கிற குற்றம், அது அத்தனையும் தாண்டி இந்த கண்ணும் வாய்க்கும் எம்பெருமான் கண்ணன் இன்னைக்கு தான் தொட்ட ஒரு கல்லை நமக்காக விட்டு வச்சுட்டு போயிருப்போம்னா நம் தேசத்தினுடைய பெருமை எப்பேற்பட்ட பெருமையா இருக்கணும். கண்ணன் பிறந்ததே பாக்கியம், ராமன் இருந்ததே பாக்கியம். ஆக கோவர்தனம் கிரிவரம் யமுனா நதீசா பிருந்தாவனஞ்ச மதுராஜ புரி புராணி அத்யாபி ஹந்த சுலபாக்கிருதினாம் ஜனானாம். இது சுலபத்துல யாருக்கும் கிடைக்க போறது இல்லையே, அந்த கோவர்தன மலைக்கு தான் நாம கொடுக்கணும். கண்ணன் அடிச்சு பேசிவிட்டான். அவனுக்கு எதையுமே இந்த ரெண்டு கட்டனா வழவழான்னு பேசி பழக்கமே கிடையாது. தப்போ சரியோ ஓங்கி அடிச்சிருவான். உடனே நம்பிடுவா கேட்கிறவா அத்தனை பேரும். கண்ணன் சொன்னா இந்த இந்திரன் ஒண்ணுமே பண்றதில்லை, எல்லாமே நமக்கு கோவர்தன மலை தான். மழை பெய்யறதுன்னு சொன்னீங்களே, மலை இருந்தா தானே மழையை தக்க வச்சு அருவி நமக்கு கொடுக்கும். அதனால இந்த மலை தான் அருவி கொடுக்கறது நமக்கு. இன்னைக்கு சொல்ல முடியல, காடுகள் அழிஞ்சு படுத்து, மலை அழிஞ்சு படுத்து, மரம் அழிஞ்சு படுத்து, மழை நிக்கிறது இல்லைன்னு. கண்ணன் இதே அறிவியல் அன்னைக்கே சொல்லிட்டான், இந்த மலை இருக்கிறதுனாலதான் நமக்கு மழை கிடைக்கிறது, இதுக்கு தான் கொடுக்கணும். இன்னொன்னு நம்ம